பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 41வது அதிகாரம் 3வது வசனம், படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர். இன்றைக்கும் மிகுந்த பலவீனத்தில், சொல்ல முடியாத துயரத்தில், ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில கடந்து போய் கொண்டிருக்கிறேன் பாஸ்டர். நான் ஏன் இப்படி இருக்கணும்? இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் நான் பாரமாக இருக்கிறேன், என்னால் எதுவும் செய்ய முடியலையே அப்படின்னு கலக்கத்தோடு மிகுந்த வருத்தத்தோடு வார்த்தையை கேட்கும்படி ஆண்டவர் உங்களுக்கு ஒரு கிருபை கொடுத்துருக்காரு இல்லையா? இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே, படுக்கையில் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவாருங்கிற உங்க வார்த்தையின்படி இந்த படுக்கையில் இருக்கிற வியாதியில் இருக்கிற என்னை, இல்லாவிட்டால் உங்கள் உறவினர்களா உங்கள் குடும்பத்தினராக இருக்கலாம், அவர்களை ஆண்டவர் தாங்குகிறார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர். ஒருவேளை மாற்ற முடியாத பலவீனங்கள் நீங்கள் இருக்கிறீங்க, என்னோடு கூட இப்போ நீங்கள் ஜெபிக்க போகிறீங்க. ஆண்டவரே, என் பலவீனத்தை எல்லாம் மாற்றி போடுங்கப்பா. எனக்கு காணப்படுகிற இந்த பலவீனத்தை மாற்ற உங்களால் தான் முடியும். ஆண்டவரே, நீங்கள் ஒரு விசை ஒரு வார்த்தை சொன்னால் பல வருஷம் வியாதியாக இருந்தவர்கள் வேதத்தில் எழும்பி நடத்திருக்கிறாங்க. ஆண்டவரே, 40 வருஷம் பிறவி சப்பானியாய் பிறந்த ஒரு மகனை ஒரு நொடி பொழுதில் எழுப்புனீங்க. எனக்கு தெரியும், சங்கீதம் 41:3 ஒரு வல்லமை இருக்கிறது, அவன் படுக்கை முழுதையும் மாற்றி போடுவீர். இப்பொழுது உங்களோடு இணைந்து நான் ஜெபிக்க போறேன். அது என்ன பலவீனம், என்ன உங்களை அழுத்துகிற வல்லமைகளாய் இருந்தாலும் கர்த்தர் விடுதலையை கொண்டு வருவார். சுகத்துக்காய் ஜெபிக்க போறோம், ஆயத்தப்பட்டு கொள்ளுங்க. இந்த ஜெபத்தை ஏறெடுப்பதற்கு முன்பாக என் படுக்கை முழுவதையும் ஆண்டவர் மாற்றி போடுகிறார். படுக்கையில் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குகிறார். என் மேல கர்த்தர் கரம் கடந்து வருகிறது. இந்த வார்த்தையை சொல்லி நான் ஜெபிக்கிற பொழுது நீங்க விசுவாசிக்கணும். அந்த அற்புதத்தின் கரம் என்னை தொடுகிறது. என்னோடு கூட இந்த ஜெபிங்க. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிற இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க எந்த இடத்துல பலவீனத்தோடு இருந்தாலும் கர்த்தருடைய வலது கரம் அவர்கள் மீது கடந்து வரும்படியா ஜெபிக்கிற, கர்த்தருடைய விடுதலை அளிக்கிற வல்லமை அவர்களை தொடும்படியா ஜெபிக்கிற. ஏசப்பா, ஏசப்பா, ஒரு விசை ஒரு விசை அவர்களை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, கர்த்தருடைய விடுதலையின் கரம் அவர்கள் மேல் வரட்டும். கல்வாரி ரத்தத்தின் வல்லமை, கல்வாரி ரத்தத்தின் வல்லமை என்னோடு கூட சொல்லுங்க. இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம் என்னை சுகமாக்க வல்லமை உள்ளது. தழும்புகளால், இயேசுவின் தழும்புகளால் சுகமாகிற, இயேசுவின் தழும்புகளால் சுகமாகிற. என்னோடு கூட சொல்லிக்கொண்டே இருங்க, இயேசுவின் தழும்புகளால் சுகமாகிற. கர்த்தாவே, கர்த்தாவே, இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல நீங்க விடுதலை ஆக்குவீங்கன்னு சொல்லி விசுவாசத்தோடு ஜெபிக்கிறாங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ஒரு அற்புத சுகம், ஒரு அற்புத விடுதலை இவர்களை தொடும்படியா ஜெபிக்கிற. ஹாஸ்பிட்டல்ல இல்ல வீட்டுல எந்த இடத்துல படுக்கையில் இருந்தாலோ ஆண்டவரே, என்ன வியாதி பலவீனத்தில் இருந்தாலோ உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை, உம்முடைய ஆணி பாய்ந்த கரங்கள் இவர்களை தொட்டு சுகப்படுத்தும்படியா ஜெபிக்கிற இயேசுவின் நாமத்தினால ஒரு விடுதலையின் அபிஷேகம் இவர்களை சந்திக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே, யாருமே போக முடியாத இடம் எல்லாம் ஒதுக்கப்பட்டு யாருமே போய் பார்க்காம ஆண்டவரே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க. ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை இவர்கள் மேல கடந்து போவதாக, இவருடைய ஆயுசு நாட்கள் நீட்டிக்கப்படுவதாக. கர்த்தர் முன் குறித்திருக்கிற ஆண்டவரே நாட்கள் வரை இவர்கள் ஆயுசு நாட்கள் நீட்டிக்கப்படும்படியா ஜெபிக்கிற கர்த்தருடைய விடுதலையின் கரம் இவர்கள் மீது இறங்குவதாக. இப்பொழுதே இப்பொழுதே உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை உம்முடைய வல்லமை இறங்கும்படியா ஜெபிக்கிற இயேசுவின் நாமத்தினால பழுதடைந்த உறுப்புகள் ஆண்டவரே சுகப்படுவதாக. சுகத்தின் வல்லமை இவர்களை தொட்டு ஆசீர்வதிப்பதாக. இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால நீங்கள் சுகம் அடைவீர்களாக, சுகம் அடைவீர்களாக. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர் ஆண்டவரே. சங்கீதம் 41:3 வசனத்தின்படி படுக்கைகளை கர்த்தர் மாற்றி போட்டதற்காய் ஸ்தோத்திரம். சுகம் உண்டானதற்காய் ஸ்தோத்திரம். பலன் உண்டானதற்காய் ஸ்தோத்திரம். ஒரு விடுதலையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறீர். கோடி கோடி ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆசீர்வதிங்க. சொல்லிக்கொண்டே இருங்க, உம்முடைய ரத்தத்தினால நான் சுகம் அடைந்துட்டேன். கர்த்தருடைய சுகம் என்னை தொட்டு விட்டது. கர்த்தர் எனக்கு புது லங்ஸை கொடுத்துட்டார், புது ஹார்ட்டை கொடுத்துட்டார், என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். சொல்லிக் கொண்டிருக்க சொல்லிக் கொண்டிருக்க மேலான அற்புதங்களுக்கு சொந்தக்காரராய் ஆண்டவர் உங்களை மாற்றுவார். சந்தோஷமா இருங்க. God bless you.